என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ இந்த தேசம் நமக்கு முன்னாடி இருக்குது, ரட்சிக்கப்படணும். இப்போ நாங்கள் வந்து ஒரு புறஜாதி மார்க்கத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலும் உறவினர்கள் மத்தியிலும் அநேகர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இப்படி இதை போன்ற என்னை போன்ற சூழ்நிலை இருக்கிற அநேகரை நான் கர்த்தருக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்கிறேன். சபையில கூட அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வராங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான பாரம் இருக்குது. ஒன்று வந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் வந்து பரலோகத்துக்கு கண்டிப்பாக போவேன், என் குடும்பத்தார் போகணும். ஆனால் சில சூழ்நிலைகளில் நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பாரம். ரெண்டாவது, என் தேசம் எனக்கு முன்னாடி இருக்குது. நம்ம இந்த கேள்வி எப்படி வச்சுக்கலாம்? இப்போ நான் வந்து கர்த்தருக்குள்ள நான் வந்து நிச்சயமா இப்போ ஒருவேளை இன்னைக்கு மரிச்சா நிச்சயமா பரலோகத்துக்கு போகிற ஒரு நிலைமையில நான் வாழ்றேன் அப்படி வச்சுக்கிட்டு, ஸோ இப்போ என்னோட ப்ரேயர் அண்ட் ஃபோக்கஸ், ப்ரேயர்ல என்னோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கும்? அதாவது இந்த என் டைம் வியூவில், அதே நேரத்தில் ரட்சிக்கப்படாதவங்க குடும்பத்தார், ரட்சிக்கப்படாத தேசம், இந்த வியூவில் என்னோட ப்ரேயர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாதிரி நம்முடைய பர்சனல் ப்ரேயர் அதை விட்டுருவோம். இப்போ அதை நம்ம கிளியர் ஆயிடுச்சு. இப்போ இந்த தேசம் ரட்சிக்கப்படணும், ஜனங்கள் மனம் திரும்பணும், கொள்ளை பொருளாக ஆத்துமாக்கள் வேணும்.
ஆமா,
அது வந்து நம்முடைய ஃபோக்கஸ். இதுதான் நம்முடைய ப்ரேயருடைய வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு மையம். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம குடும்பத்தை கூட நம்ம ரெண்டாவதாக வச்சுக்கலாம். ஏன் ரெண்டாவதாக வச்சுக்கலாம்னு சொல்கிறேன்னா, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போ நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஸோ அந்த வீட்டார் என்பது வாக்கு தத்தம். ஆண்டவர் எப்படியாவது அவங்கள கொண்டாந்துருவாருன்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு.
ஆமா
நம்ம அந்த சென்டர் பாயிண்ட் ஆகிட்டோம். நம்மளை வச்சு ஆண்டவர் ஏதோ ஒன்று செஞ்சு அந்த குடும்பத்தாரை கொண்டு வருவார். அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அதை நம்ம டிஃபால்ட்டாக பண்ண தான் போகிறோம், பண்ணாமல் இருக்க மாட்டோம்.
ஆமா, அந்த பாரம் இருக்கும், வந்துடும்.
அது தானாகவே வந்துடும். ஸோ நம்ம அதை செய்வோம். அதுக்கப்புறம் அடுத்து செய்ய வேண்டிய மிக முக்கியமானது இந்த தேசத்துக்கான ஒரு ஜெபம், இந்த ஜனங்கள் ஆத்துமாக்களுக்கான. என்னை கேட்டால் வேற ஜெபமே இல்லை, இதுதான் ஃபைனல் ஜெபம்.
ம்.
ஏன் இதுக்கப்புறம் வேற ஜெபம் இல்லை அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த வேர்ல்ட்லி பிளெஸிங்ஸ்க்காக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இடத்துல கூட நியூ டெஸ்ட்மெண்ட்ல வேர்ல்ட்லி பிளெஸிங்ஸ்க்காக ஜெபம் பண்ணுங்கன்னு இருக்கவே இருக்காது, ஒரு இடத்துலையும் இருக்காது. இந்த வேர்ல்ட்லி பிளெஸிங் வந்து ஒன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோட ரியாக்ஷன் என்னன்னு இருக்கு இல்லையா? For each and every action there's reaction. So நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் பரிபூர்ண ஆசீர்வாதம் தானாக வரும். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினா இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஸோ இது வந்து அதோடைய ரியாக்ஷன். ஸோ நீங்கள் அதை செஞ்சுட்டே இருந்தால் போதும், இது தானாவே வந்துடும், வேர்ல்ட்லி பிளெஸிங் வந்துடும், அதை விட்டுருவோம். அப்போ நம்முடைய ஜெபம் அடுத்து மிக முக்கியமாக இருக்க வேண்டியது எதற்காக அப்படின்னா, இந்த தேசத்துக்காகவும் ஆத்துமாக்களுக்காகவும். இந்த ஆத்துமாக்களுடைய ரட்சிப்புக்கு நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எந்த பாகுபாடும் இல்லாமல் முழுவதுமாக வரணும் அப்படின்னு. இப்போ இவங்க எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு எழுப்புதல் அப்படின்னு, ரிவைவல்னு ஒன்று சொல்கிறோம். இந்த ரிவைவலுங்கிறதுனுடைய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். எது ரிவைவல் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. எல்லாருமே இப்போ ரிவைவலுக்காக தான் ப்ரேயர் பண்ணுறாங்க.
ஆமா, நிறைய எழுப்புதல் ஜெபம், எழுப்புதல் மாநாடு ஜெபம், என்னென்னமோ நடக்குது.
ஆமாம், ரிவைவல் ப்ரேயர். அப்போ இந்த ரிவைவல்னா என்ன? முதல்ல நீங்கள் அந்த ப்ரேயர் பண்ணுற எல்லாரையும் கேட்டு பாருங்க, ரிவைவல்னா என்ன அப்படின்னா பல்கா ஜனங்க ரட்சிக்கப்படுவாங்க, அதுதான் ரிவைவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னா, பேதுரு எழுந்திருச்சு பிரசங்கம் பண்ணாரு, 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அடுத்து 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம்
ரட்சிக்கப்பட்டவர் உலகமெங்கும் சிதறி போய் சுவிசேஷம்.
சிதறி போனார்கள், அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 5000 3000 கணக்கே இருக்காது. அதுக்கப்புறம் என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனமாகி கூடி அவர்கள் எல்லோரும் சாலமோன் மண்டபத்தில் தங்கி இருந்தார்கள், இப்படிதான் இருக்குமே. அதுக்கப்புறம் இந்த 5000 3000 கணக்கே வராது, எங்கேயுமே வராது.
ம்.
அப்ப அதுக்கப்புறம் எழுப்புதல் போயிருச்சா? அப்ப எழுப்புதல் என்பது இதை ஃபோக்கஸ் பண்ணல, நம்பர்ஸ் ஆஃப் சோல்ஸ் அது ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. REVIVAL என்பது அன்னைக்கு அப்போஸ்தலர்களுக்குள்ள வந்தது, அப்படியே உலகமெங்கும் அங்கிருந்தவங்க மூலியமா பரவி போச்சு. பல ஜாதியார் இருந்தாங்க. அந்த பல ஜாதியாருக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை அதுக்கு பேர் தான் REVIVAL. 5000 பேர் வந்தானே, அதுக்கு பேர் REVIVAL இல்லை.
ம்.
REVIVAL எது? இவங்களுக்குள்ள வந்த ஆவியானவர் அங்க இருந்த அதுக்கு தான் பர்டிகுலரா இந்தந்த ஊர்க்காரங்க அங்க இருந்தாங்கன்னு போட்டிருக்கு. அவர்கள் வழியாக அதுதான் 1906ல அசுசா ஸ்ட்ரீட்ல வந்தது. அசுசா ஸ்ட்ரீட்ல அந்த சர்ச்சில் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு ஒரு 2-5000 பேர் வந்தாங்கன்றது REVIVAL இல்லை. அங்க வந்தது வேர்ல்டு ஃபுல்லா போச்சு. இவங்களுடைய ஃபோக்கஸே இன்னைக்கு REVIVAL என்பது எது மேல இருக்கு அப்படின்னா, 5000 பேர் வரணும், 3000 பேர் வரணும், பல்கா ஜனங்க வரணும். இது REVIVAL கிடையாது. REVIVAL எனக்குள்ள வந்து ஸ்பிரிட்ல வந்து ஒரு எழுப்புதல் வரணும். ஸ்பிரிட்ல எழுப்புதல் வந்தா என்ன ஆகும்? இந்த உலகத்தை வெறுத்து நான் எழுந்திருச்சு நிப்பேன். பேதுரு தைரியமா எழுந்து நின்று ஜனங்கள் மத்தியில பிரசங்கம். இதுக்கு பேர் தான் REVIVAL. இவங்க ரிவைவலுடைய ஃபோக்கஸே தப்பா இருக்கு. இதுக்கு தான் நம்ம ஜெபம் பண்ணணும். அவங்க 40 நாள் ஜெபம் பண்ணதனுடைய விளைவு இங்க வந்திருக்கு. ஒருமனப்பட்டு கூடி வந்து அவர்கள் ஜெபிக்கும் போது, அப்ப அந்த பிரேயருக்கு முன்னாடி இந்த ஒருமனம் இந்த காரியங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ இவங்க இதுல கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை, க்ரௌடை கான்சன்ட்ரேட் பண்றோம். இன்னைக்கு நம்ம ஃபோக்கஸே mega church, mega crowd, mega mega mega. ஏன்னா அந்த மெகா சீரியல் வந்ததுனால எல்லாரும் மெகாக்குள்ள போயிட்டாங்க. எப்ப இந்த மெகா வந்துச்சோ ரிவைவலே இல்லை. இதை விட்டுட்டு இப்ப எனக்குள்ள இருக்கிற ஒரு அபிஷேகமானது இங்க இருக்கிற ஒரு 10 பேருக்குள்ள போனா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். ஒரு 12 பேர், இயேசுநாதர் எத்தனை பேர் எழுப்பினாரு?
12 பேர் எழுப்பினாரு, ஒருத்தர் போயிட்டாரு.
அதுல ஒருத்தன் போயிட்டா 11 தான். ஆனா வசனம் சொல்லுது, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார். அந்த 11 பேர் தான் REVIVAL. அப்ப எண்ணிக்கை கிடையாது, அவருக்குள்ள இருக்கிற அந்த ஸ்பிரிட், REVIVAL ஸ்பிரிட் எனக்குள்ள வரணும். அது எனக்குள்ள வரும்போது எனக்குள்ள மாற்றத்தை உண்டாக்கும். அதுக்கப்புறம் நான் இந்த உலகத்தின் ஆசை உடையவனா இருக்கவே மாட்டேன். என் பிரசங்கத்திலே நல்லா தெரியும், நான் ப்ரீச் பண்றதுலையோ அல்லது என்னுடைய ஆக்டிவிட்டீஸ்லையோ அல்லது என்னுடைய வாழ்க்கை முறையிலையோ முழுக்க முழுக்க ஸ்பிரிட் வெளிப்படுறதை நான் பார்க்க முடியும். ஃப்ளஷ் வெளிப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. இதான் REVIVAL. இதுக்கு தான் நம்ம ஜெபம் பண்ணணும். நீங்க க்ரௌடுக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா, நீங்க ஜெபம் பண்ணாமையே பாருங்க, ஒரு அரசியல்வாதியோட கிரௌண்ட்ல 1,00,000 பேர் வராங்க.
வராங்க தானே. ஒரு பொலிட்டிஷியன் க்ரௌட், ஒரு கிரிக்கெட்டுக்கு, யூரோப்பில் ஃபுட்பாலுக்கு ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்குது அங்கே.
ஆமா ஆமா, நிறைய கோடிக்கணக்கில்.
அப்போ இதெல்லாம் என்ன ரிவைவலா? இவங்களுக்கு ரிவைவலோடைய ஃபோக்கஸே இன்னும் சரியான ஃபோக்கஸ் இல்லை. ஹோலி ஸ்பிரிட்டுக்குள்ளே இருக்கக்கூடியதான அந்த ஸ்பிரிட்டோடைய காரியம் எனக்குள்ள வந்து இறங்கணும். அதான் அவங்களுக்குள்ள வந்து இறங்குச்சு. அது அங்கிருந்த ஒரு சிலருக்குள்ள போச்சு. அவங்க அந்த ஊருக்கு அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க அந்த ஊருக்கு எடுத்துட்டு போனவங்களை விட்டுட்டு இவங்க கிட்ட வந்து 5000 பேரை மட்டும் பார்த்துட்டாங்க. அந்த எடுத்துட்டு போனவங்ககிட்ட தான் ரிவைவல் இருக்கு. இதுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும்.
அதாவது நம்ம வந்து இந்த இத்தனை ஆயிரம் பேர் ரட்சிக்கப்படணும், இத்தனை லட்சம் பேர் ரட்சிக்கப்படணும் அப்படின்ற ஒரு ஜெப ஃபோக்கஸை விட்டுட்டு மெய்யான அந்த ஆவிக்குரிய எழுப்புதல் எல்லாருக்குள்ளேயும் வரணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்க.
இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். வீட்டில் சுடுதண்ணி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு இந்த தண்ணி நல்லா சூடாச்சா பாருப்பாங்க. கீழே அடுப்பை பற்ற வைங்க, அந்த தண்ணி தானாக சூடாயிருங்கிற. நீங்கள் தண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, அடுப்பை பற்ற வைங்க, தானாக தண்ணி சூடானது உங்களுக்கே தெரியும்.
நமக்குள்ள இருக்கிற ஆவியை.
ஆவியை நீங்கள் எழுப்புங்க. அந்த ஆவியை எழுப்பிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வெளியே தெரியும்.